சார், நீங்க ஒரு கருத்தை பதிவு பண்ணிருந்தீங்க. அதாவது ஒரு யூடியூப் சேனலுக்கு சுசித்ரா அவங்க கொடுத்த பேட்டியில வந்துட்டு குறிப்பா கமலஹாசன் கலந்துக்கூடிய நிகழ்வுகளை கூட போதைப் பொருள் சப்ளை பண்ண செய்து போதை உட்கொடுங்க சினிமா நிறைய இருக்குன்னு அவங்க பதிவு பண்ணதை பேஸ் பண்ணி நீங்க அறிக்கை விட்டுருக்கீங்க.
ம்
அப்போ தமிழ் சினிமால போதைப் பொருள் அதிகமா பதி இருக்கிறது உறுதிப்படுத்த தெரியுங்களா?
ம்
அதை பார்த்தா என்ன சொல்றீங்க? கருத்து சொல்லுங்க சார். நீங்க
தமிழ்நாட்டிலேயே போதைப் பொருளுடைய புழக்கம் அதிகமாக இருக்கிறது என்று தினந்தோறும் பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அது வந்து இது இந்த திரை உலகம் மட்டுமல்ல, பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
ம்
தெருக்களில் கூட வந்து போதையில போதை பொருளினுடைய அந்த மயக்கத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை அன்றாடம் நாம் வந்து செய்தி பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நிலையில இப்போ நேற்று வெளியிடப்பட்ட அந்த சுசித்ரா என்கிற பெண்மணி அவருடைய முன்னாள் கணவர் மற்றும் தனுஷ் ஆகியோர் குறித்து பேசும் போதெல்லாம் கூட அப்போ அந்த முன்னாள் கணவர் கொக்கைன் உட்கொள்வார் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே போல கமலஹாசன் அவர்கள் நடத்துகிற அந்த கேளிக்கை விருந்துகளில் வெள்ளி தாம்பாளத்துல கொக்கைன் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக ரொம்ப சர்வசாதாரணமாக பேசுறாங்க. அப்போ இது வந்து இப்போ ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நாம் இதை கடந்து போய்விட முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு யூடியூப் சேனல்ல ஒருவர் தமிழக காவல்துறையினுடைய மகளிர் மக மகளிர் அதாவது பெண் போலீசார் குறித்து பேசியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பேட்டி எடுத்தவரும் பேட்டி கண்டவரும் ரெண்டு பேட்டி அளித்தவரும். அப்போ ஒரு யூடியூப்ல அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னா இப்போ இதுல தெளிவா சொல்லிருக்கிறாங்க. இதுல அவர் தொடர்பு படுத்துவது தமிழகத்தினுடைய மிக சிறந்த அற்புதமான ஒரு நடிகர். இந்த திரையுலகத்துல கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற ஒரு நடிகர். அதே மாதிரி ஒரு முக்கிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தலைவர்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு தலைவர் விருந்து நடத்தும் போது குகைன் கொடுக்கிறார் என்று சொன்னால் அது அது உறுதியாக அது அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம்தான்.
ம்
அதனால நாம சொன்னது என்னன்னு கேட்டா அவர்களை உடனடியாக காவல்துறை விசாரிக்க வேண்டும். குகை எங்கெல்லாம் இந்த கேளிக்கை விருந்துகள் நடைபெற்றன, அதுல குக்கைன் இருந்தது உண்மையா இல்லையா?
ம்
ஏனென்றால் நமக்கு ஒரு லீடு கிடைச்சிருக்குது இல்லையா? போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரும் சொல்லி இருக்கிறார், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார்.
ம்
காவல்துறையும் கங்கணம் கட்டி கொண்டு அலைவதாகத்தான் தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது நேரடியாக இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்மணி சொன்னதில் உண்மை இருந்தால், அடிப்படை ஆதாரம் இருந்தால், யாரெல்லாம் கொக்கைன் உட்கொண்டார்கள் என்பது போன்ற விவரங்களை உடனடியாக விசாரிக்க வேண்டும்.
சார், இப்போ குறிப்பா வந்துட்டு
அந்த அப்போ அதே போல அப்படி தவறாக இருந்தால் அந்த பெண்மணி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ பாலிவுட்ல தான் இந்த மாதிரி போதைப் பொருள் கலாச்சாரம் இருப்பதாக தொடர்ந்து நம்ம இங்கிருந்து பார்த்திருக்கோம், செய்தி போட்டிருக்கோம். பட் தமிழ் சினிமால இது போன்ற கலாச்சாரம் உருவாகிட்டு வருது வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக நினைக்கிறீங்க?
ம்
இதை எப்படி அணுகு நினைக்கிறீங்க இதை?
இல்லை, இது அதுதான் சொல்றேன். இப்போ இதுல வந்து அதுவும் ஒரு உச்சபட்ச நட்சத்திரங்கள் இது போன்ற போதைப் பொருள் பழக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை என்று சொன்னால் அது உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. அதிலும் திரைப்படங்களை, திரைப்பட நட்சத்திரங்களை தங்களுடைய கதாநாயகர்களாக, அவர்களை போன்ற ரோல் மாடல்களாக நினைக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால்தான் சொல்கிறேன், உடனடியாக அந்த சுசித்ரா என்பவர் விசாரிக்கப்பட வேண்டும். அவர் சொல்வதில் அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் அவர் யாரெல்லாம் அந்த விருந்திலே கலந்து கொண்டார்கள், யாரெல்லாம் இதை உட்கொண்டார்கள் என்பதை எல்லாம் அவரிடமிருந்து விசாரிக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த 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 பழக்கம், இந்த போதைப் பொருள் எங்கிருந்து வருகிறது என்பதை எல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன்.
மிக்க நன்றி சார். வந்து கருத்தை பத்தி மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.